வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். இது இன்னைக்கு நம்ம நவராத்திரி கொலு பார்க்குறீங்களா? நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காக நான் வந்து இன்றைக்கி டீட்டெயிலாக உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து வருஷா வருஷம் இந்த பொம்மைகளை வைப்போம் நாங்கள். நம்ம நவராத்திரி கொலுவில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சில பொம்மைகள் இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா. மூணாவது வரிசையில் சிவன், பார்வதி, துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி, அல்லி அர்ஜுனா, இவங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 80 வருஷ பொம்மைகள். அதாவது எங்கள் அம்மா குழந்தையா இருக்கப்போ வாங்கின பொம்மைகள். இதெல்லாம் வந்து ஒரு 2 அணாக்கு வாங்கினேன், 3 அணாக்கு வாங்கினேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதுதான் நம்ம கொலுவோட ஸ்பெஷாலிட்டியே. அதுதான் ரொம்ப அந்த காலத்து பொம்மைகள் தான் வச்சுருக்கேன் நான். இது தசாவதாரம். அதுக்கு அடுத்த வருஷம் வந்து அஷ்டலட்சுமி. இது நரசிம்மர், ஆதியந்த பிரபு. இது ரெட்டை பிள்ளையார், பிள்ளையார்பட்டி விநாயகர், பாண்டுரங்கர். இது கிருஷ்ணரும் குசேலரும். இது நம்ம வீட்டு கிருஷ்ணர், நீங்கள் அப்பப்போ பார்த்துருப்பீங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 45-50 வருஷமாக அந்த கிருஷ்ணர் வந்து எங்கள் வீட்டில் குழந்தையாக இருக்கார். அப்பப்போ இவருக்கு நல்ல ட்ரெஸ் எல்லாம் மாற்றுவோம். ரொம்ப அலங்காரமாக இருப்பார். அடுத்து இது வழக்கமான நம்ம செட்டியார் கடை, பழக்கடை. இதில் வந்து கணக்கு எழுதுறது யாருன்னு பாருங்கள், ஒரு பிள்ளையார். அதில் என்ன ரொம்ப அழகுன்னா அந்த மூஞ்சி ஒரு எட்டி பார்க்கும். இது வந்து கல்யாண செட்டு. இந்த நான் ஒரு 50 வருஷமாக இந்த கல்யாண செட்டு ஆரம்பத்துலேருந்து வைக்கிறதுனாலையோ என்னவோ, இப்போ நாங்கள் கீதா மேட்ரிமோனியல் நானும் சாரும் ஆரம்பித்து ஒரு இது 29வது வருஷம். ஒரு விஜயதசமியில் தான் ஆரம்பித்தோம். கடவுள் ஆசீர்வாதத்தில் ஒரு 700 மேரேஜஸ் முடிஞ்சிருக்கு. ஏன்னா அதனால் இந்த மாதிரி ஒரு நவராத்திரியெல்லாம் வச்சு நம்ம அந்த காலத்து நம்ம கலாச்சாரம் பண்பாடெல்லாம் நம்ம வந்து காப்பாற்றணும். அதெல்லாம் நம்ம வச்சு நம்ம பண்ணோன்னா அந்த ஆண்டவனோட ஆசீர்வாதம் நமக்கு என்றைக்கும் இருக்கும். இது வந்து குபேரர், குபேரர் நவநிதி. இவர் வந்து பாபா. எங்கள் வீட்டில் நடுவில் இருந்து வீட்டில் நடக்கிறதெல்லாம் அப்படியே பார்த்துட்ருப்பார். பார்த்து அப்பப்போ எங்களை காப்பாற்றி ஆசீர்வாதம் பண்ணுவார்.
அதுக்கப்புறம் இந்த வருஷ கான்செப்ட் என்னென்னா, 2-3 கான்செப்ட் யோசித்தோம். கடைசியில் இது வந்து நல்லபடியாக கிளிக் ஆச்சு. அதாவது நம்பர் 5, 5ஆம் நம்பர், அதாவது 5ஆம் நம்பரில் என்னென்ன, 5ஆம் நம்பருக்குள்ள விசேஷங்கள் என்ன, இது புராண காலத்துலேருந்து என்னென்ன இருக்குது. இது வந்து பஞ்சமி பூஜை. பஞ்சமி பூஜை வந்து வாராகிக்கு உகந்தது பஞ்சமி பூஜை. அடுத்து வந்து பஞ்சாட்சரம், நம சிவாய மந்திரம், பஞ்சாட்சர மந்திரம். அடுத்து பஞ்சரத்ன கீர்த்தனை, தியாகையர் இயற்றினது. இதில் வந்து என்னென்ன பாட்டு, 5 பாட்டு இருக்கும்ல, ஜெகதானந்த காரணால் ஆரம்பிச்சு இது எல்லாமே வந்து என்னென்ன ராகத்தில் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறது டீட்டெயிலாக வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பஞ்சபூதங்கள், பஞ்சபூத ஸ்தலங்கள் என்னென்ன. காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் பிருத்திவி நிலம், திருவானைக்காவல் வந்து நீர் ஜம்புகேஸ்வரர், அப்புறம் அண்ணாமலையார் வந்து நெருப்பு, காளகஸ்தி அது வந்து காலத்தீஸ்வரர் வந்து காற்று, சிதம்பரம் நடராஜ பெருமான் அவர் வந்து ஆகாயம். அது வந்து 5 லிங்கங்கள் வச்சு. அப்புறம் நடராஜர், இந்த நடராஜர் தான் இந்த வருஷம் நான் புதுசாக வாங்கினது. ரொம்ப நாளாக அந்த நடராஜர் வாங்கணும்னு ஒரு ஆசை, இந்த தடவை வாங்கியிருக்கோம். இது வந்து 5 சபைகள் அவர் ஆடினார் இல்லையா, நடனம் ஆடினார். அந்த 5 சபைகளும் சிதம்பரம் பொற்சபையில் வந்து ஆனந்த நடனம் ஆடினார், குற்றாலத்தில் திரிபுர தாண்டவம், திருவாலங்காடில் ஊர்த்துவ தாண்டவம், திருநெல்வேலியில் திருத்தாண்டவம், மதுரையில் வந்து சந்தியா தாண்டவம், இதை வச்சுருக்கோம். அடுத்து ஐவகை நிலங்கள், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, அது அதுக்குரிய தெய்வங்கள். குறிஞ்சிக்கு முருகன், இதை சிம்பாலிக்காக வச்சுருக்கோம். பாலைக்கு கொற்றவை, அந்த அம்மாளை வச்சுருக்கோம், அம்பாளை. அடுத்து பஞ்சபாண்டவர்கள், தருமர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன். அப்புறம் பஞ்சவர்ணன், இந்த இது. அப்புறம் பஞ்சவடி. பஞ்சவடியில் வந்து ராமர் அவர் வந்து காட்டுக்கு போக சொன்ன உடனே அவங்க வந்து ராமர், சீதை, லக்ஷ்மணர் வந்து தங்கின இடம் இது. வந்து 5க்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, கந்தர்வ இளைஞர்கள் வந்து ஒரு 5 பேர் வந்து அகஸ்தியரை வந்து கேலியும் கிண்டலை செஞ்ச உடனே அகஸ்தியர் கோபம் அடைஞ்சு 5 மரங்களாக போகிறபடி சபிச்சிட்டாரு. அது இந்த பஞ்சவடியில் 5 மரங்களாக நின்னப்ப எங்களுக்கு எப்போ சாப விமோச்சனம் அப்படின்னு கேட்டப்ப, ராமர், சீதை, லக்ஷ்மணன் இங்கே வருவாங்க, அப்போ வந்து உங்கள் சாபம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொன்னார். உடனே அங்கே வந்து அகஸ்தியர் வந்து அமைத்த குடில் இது. இங்கே அவங்க வந்து தங்குனாங்க, அவங்க சாபமும் நிவர்த்தியாச்சு. அதான் பஞ்சவடி.
இது வந்து பஞ்சலோகம், தங்கம், வெள்ளி, செம்பு, துத்தநாகம், ஈயம். அடுத்து பஞ்சாமிர்தம், வாழைப்பழம், பேரிச்சம்பழம், தேன், வெல்லம், கல்கண்டு. அடுத்து ஐம்பெரும் காப்பியம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. அடுத்து பஞ்சபட்சி சாஸ்திரம். பஞ்சபட்சிகள்னால் என்ன? ஒரு ஒருத்தர் ஜாதகப்படியும் ஒரு ஒரு பட்சி இருக்கும் அவங்களுக்கு. பருந்து, ஆந்தை, காகம், சேவல், மயில். அப்புறம் இந்த பஞ்சதந்திர கதைகள். இது வந்து பஞ்சகல்யாணி குதிரை, பஞ்சவர்ண கிளி. இதுதான் இந்த கான்செப்டு, 5ங்கிற நம்பர். இதில் வந்து இந்த வருஷம் கொலுவில் என்ன ஒரு விசேஷம்னா, எனக்கு வந்து பேரன் பேத்தி எல்லாமே ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. என்ன எப்பயும் சும்மா எல்லாம் ரொம்ப சின்ன குழந்தையா விளையாட்டுத்தனமாக இருப்பாங்க. இப்போ வந்து இது ஒரு ஐடியாஸ் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பேத்தி ரியா வந்து அந்த பேக் சைடில் டபுள் டேப் போட்டு ஒட்டுறது. அப்புறம் பேரன் வந்து அம்ரித்து எல்லாம் வந்து அந்த எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு பேக்கெட்டெல்லாம் போடுறது. அப்புறம் பேத்தி கிருத்தி வந்து பாடல்கள்லாம் பாடினா. அப்புறம் பேரன் வந்து கிறிஷ் வந்து எல்லாரையும் வரவேற்றாரு. இந்த மாதிரி அவங்கெல்லாம் நல்லா இன்வால்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க. வழக்கம் போல் சாரோட ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் வந்து மஞ்சள் குங்குமம் வாங்கிக்கிட்டாங்க. இதில் வந்து கொலு வைக்கிறதுனா நம்ம மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் வந்து மகன், மருமகள், மகன், மக சத்யா ஸ்ரீதர், மகன் சிவா, மருமகள் தெய்வமலர், மருமகன் AKV Sridhar எல்லாருமே வந்து ஒரு இன்வால்மெண்ட்டாக இதில் வந்து பங்கு எடுத்துக்கிறாங்க. என்ன சம்மந்திங்கெல்லாம் வந்து அது மாதிரி அப்படி எல்லோரும் இன்வால்மெண்ட்டாக இருந்தால் தான் நமக்கும் அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். என்ன இந்த கொலு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் இந்த கொலுவை பற்றி உங்களோட கமெண்ட்டை குறிப்பிடுங்க. வாழ்த்துக்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாரும் நல்ல ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், பேரு, புகழ், குறிப்பாக நிம்மதியோட நீண்ட காலம் நல்ல தீர்க்காயுளோடு வாழ்கிறதுக்கு வாழ்த்துக்கள்.